கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். உங்க ஃபேஸ் வேல்யூ பிரதிபலிக்க போகுது, உங்க தரம் உயர போகுது, உங்க வாக்கு பலிக்க போகுது, உங்க முகம் யோகங்கள் தரக்கூடிய தருணங்கள் வரப்போது கடகராசிக்காரர். ஆண்களா இருந்தாலும் அஷ்டம சனியில பல இடையூறுகளை தான் நீங்க சந்திச்சிருந்திருப்பீங்க. பெண்களா இருந்திருந்தாலும் இந்த அஷ்டம சனியில தன்னையே மெய்மறக்கத்தக்க கூடிய தருணத்துல ஒரு பிரச்சனைகளை பாவிச்சிருப்பீங்க. இந்த 2.5 வருஷம் 3 வருஷ கதையில கடகராசிக்காரங்களுடைய தகப்பனுக்கு ஆவாம போயிருந்திருப்போம். நிறைய பேர் இறந்தே போயிருப்பாங்க. இப்படியாப்பட்ட ஒரு தருணம்லாம் நடந்தது கடகராசிக்கு. இன்னைக்கு பாக்கிய சனின்னு சொல்லலாம், லாப சனின்னு சொல்லலாம். ஒரு பொட்டி கடை வச்சா கூட நீங்க ப்ரொவிஷன் சோர்ஸா மாறிடும். அப்படியாப்பட்ட ஒரு தருணம் இனிமே ராசி உங்களுக்கு தாங்க யோகம். கடகராசியில உள்ள பெண்கள் தாங்க பாவம், ஏமாறுவீங்க. ஆண்களும் தான், பெண்கள் ஏமாறுவீங்க. உங்க மேல ஒருத்தவங்க வச்சுக்கூடிய ஆசை பாச அந்த நட்புக்காக உங்களையே மெய் மறப்பீங்க. கடகராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இனி வரும் காலங்கள்ல, இனி வரும் வருஷங்கள்ல ஒரு 3 வருஷத்துக்கு உங்க சாம்ராஜ்யத்தை சதிக்கவே முடியாது. உங்க தேவை என்ன, உங்க ஆசை என்ன, நீங்க யாருக்காக வாழ்றீங்க, எதுக்காக வாழ்றோம் தன்னையே தெரிவிச்சுக்கிட்டு ஞானியும் சித்தர்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கடகராசி பொதுவாகவே இனிமே நல்லா இருக்கும். லாட்டரியும் அடிக்கலாம், யோகங்களும் வரலாம், நாலா திசையிலையும் பணம் வரும், விற்காத பொருளையும் விற்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. கடகராசி பெண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிரன் உங்க வீட்டுல இருக்கு, யாருக்கும் துரோகம் பண்ணிடக்கூடாது. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். 2025 செப்டம்பர் மாசம் பலன். கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். உங்க ராசியில தான் சுக்கிர பகவான் இருக்காரு. இந்த மாசம் உங்க ஃபேஸ் வேல்யூ பிரதிபலிக்க போகுது, உங்க தரம் உயர போகுது, உங்க வாக்கு பலிக்க போகுது, உங்க முகம் யோகங்கள் தரக்கூடிய தருணங்கள் வரப்போது கடகராசிக்காரன். கடகராசினாவே சந்திரனுக்கு அதிபதியான ஒரு ராசியா இருந்திருந்தாலும் இப்பதான் முடிஞ்சிச்சு உங்களுக்கு அஷ்டம சனி.
எல்லாரும் துன்பத்தை தான் நீங்க சந்திச்சிருந்திருக்கணும். ஆண்களா இருந்தாலும் அஷ்டம சனியில வந்து பல இடையூறுகளை தான் நீங்க சந்திச்சிருந்திருப்பீங்க. பெண்களா இருந்திருந்தாலும் இந்த அஷ்டம சனியில தன்னையே மெய்மறக்கத்தக்க கூடிய தருணத்துல ஒரு பிரச்சனைகளை பாவிச்சிருப்பீங்க. முறையான வழிமுறைகளும் அந்த தெய்வ அனுகிரகங்களும் கிடைச்சனால நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. இந்த 2.5 வருஷம் 3 வருஷ கதையில கடகராசிக்காரங்களுடைய தகப்பனுக்கு ஆவாம போயிருந்திருப்போம். நிறைய பேர் இறந்தே போயிருப்பாங்க. இப்படியாப்பட்ட ஒரு தருணம்லாம் நடந்தது கடகராசிக்கு. இன்னைக்கு பாக்கிய சனின்னு சொல்லலாம், லாப சனின்னு சொல்லலாம். ஒரு பொட்டி கடை வச்சா கூட நீங்க ப்ரொவிஷன் சோர்ஸா மாறிடும். அப்படியாப்பட்ட ஒரு தருணம் இனிமே ராசி உங்களுக்கு தாங்க யோகம். சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு தருணங்கள் வரப்போகுது. மண்ணு மாலை மாளிகை பொண்ணு வாங்கக்கூடிய ஒரு தருணம் வரப்போகுது. கடகராசியில உள்ள பெண்கள் தாங்க பாவம், ஏமாறுவீங்க. ஆண்களும் தான், பெண்கள் வந்து ஏமாறுவீங்க. உங்க மேல ஒருத்தவங்க வச்சுக்கூடிய ஆசை பாச அந்த நட்புக்காக உங்களையே மெய் மறப்பீங்க. அந்த ஏக்கம், இந்த 2.5 வருஷம் நம்மளை ஹோப் பண்ணாரு, நம்மளை தூக்கி விட்டாரு, நம்மளுக்கு ஆறுதல் கொடுத்தாங்களே, அந்த மாதிரியான ஒரு தருணத்துல நீங்க மாட்டிக்கிட்டு தொந்தரவுல அடைவீங்க. இருந்திருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே இடையூறுல அடைஞ்ச உங்களுக்கு கடகராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இனி வரும் காலங்கள்ல, இனி வரும் வருஷங்கள்ல ஒரு 3 வருஷத்துக்கு உங்க சாம்ராஜ்யத்தை சரிக்கவே முடியாது. அந்த மாதிரியான யோகம் உங்களுக்கு இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வரக்கூடிய இருக்காரு. அடுத்த வருஷம் பேச்சாகி உங்க ராசிக்கு குரு பகவான் வர்றாரு. ஒரு 3 வருஷம் உங்க லைஃப் சூப்பரா இருக்கும், மினுமினுக்கும். உங்க துன்பம் எல்லாமே விலகிடுச்சு. உங்க தேவை என்ன, உங்க ஆசை என்ன, நீங்க யாருக்காக வாழ்றீங்க, எதுக்காக வாழ்றோம் தன்னையே தெரிவிச்சுக்கிட்டு ஞானியும் சித்தர்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
வாழ்க்கையுடைய தன்மையுடைய அமைப்புக்கு ஏத்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ரசிச்சு வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு தாங்க உண்டு. பல தீர்த்த யாத்திரைகள் போக போறீங்க. கடவுளை உள்ள வச்சுக்க போறீங்க. சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்க வேண்டிய உள்ள சந்து புந்து இருக்க வேண்டிய கோயில்கள் அத்தனையும் பார்க்க போறீங்க. கைலாஷ் மானசரோவர் கூட பார்க்கணும்னு ஆசைகள் வரக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்துக்கு மேல கடகராசி பொதுவாகவே இனிமே நல்லா இருக்கும். லாட்டரியும் அடிக்கலாம், யோகங்களும் வரலாம், நாலா திசையிலையும் பணம் வரும். விற்காத பொருளையும் விற்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. பெரிய பெரிய நட்புகள் உங்க கூட சேரக்கூடிய தருணங்கள் உண்டு. ஒரு அரசியல் பிரவேசம் பண்ணக்கூடிய உயர் அதிகாரிகளும் உங்க கூட சேரக்கூடிய நட்பும் உண்டு. நல்ல நேரம் வந்திருக்கு கடகராசிக்கு. இத்தனை நாளா பட்ட துன்பம் இன்ப துன்பத்தெல்லாம் விட்டுருங்க, இனிமே நல்லா இருப்பீங்க. கடகராசி பெண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிரன் உங்க வீட்டுல இருக்கு, யாருக்கும் துரோகம் பண்ணிடக்கூடாது. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. 2025 செப்டம்பர் மாசத்துக்கு உண்டான பலன்கள் 12 ராசிக்காரர்களும் யோகம்தான், சுபிக்ஷந்தான் கிடைக்கும். சின்ன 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 வழிமுறைகள், தன்னுடைய முன்னோரையும் தன்னுடைய குலதெய்வத்தையும் தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையும் முறையா வழிபட்டாலோ, தானங்கள் பண்ணாலோ, தவங்கள் பண்ணாலோ இருக்கிற இடத்துல இருந்து, இல்ல every morning 6 to 7 ultra violet கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், அந்த ரேடியேஷன் நம்ம தலைமையில படுற மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாலோ உங்க வாழ்க்கை தெளிவாகும். எல்லாரும் ஜோசியம் ஜோசியம் கேட்டா அலையக்கூடாது. நோய் நோயின்னு ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது. கோர்ட்டு கேஸ்ன்னு வம்பு தும்புன்னு அலையக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழுங்க. டைம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, எம்பெருமான தரிசனிங்க. 5 முழம் மல்லிகைப்பூ வாங்கி குட்டி குட்டியா கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. கோயில் வாசல் கிழக்கு கோபுரம் வாசல்ல குளத்தாண்ட தான் உட்காந்துருப்பேன். அங்க வந்து ஒரு ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, கயிறு வாங்கிக்கிங்க. என்ன நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ல KGF கருப்பசாமின்னு டைப் பண்ணீங்கன்னா என் தாம்பரம் வீட்டு அட்ரஸ் லொக்கேட் கொடுத்துருக்கேன். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்தா 3 எலுமிச்சம்பழம், வெத்தலை 15 ரூபாய், வெத்தலை 10 ரூபாய் களிப்பாக்கு. ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் வாங்கிட்டு வாங்க. உங்க மனக்குறைகளை போக்குறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகமோ முனீஸ்வரனுடைய அனுகிரகமோ அகோர வீரபத்தருடைய அனுகிரகத்துல ஒரு பொருள் தருவேன். இது ஈச்சன் தொடப்பம், ஆனா இது துடைப்பம் கிடையாது. மகாலட்சுமி. யாரு ஜோசியம் பார்க்க வராங்களோ எல்லாருக்கும் இது நான் கொடுப்பேன். உங்க வீட்டுல சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், நோய் போகும், பேய் போகும், கஷ்டம் போகும், கடன் போகும். அற்புதமா வாழக்கூடிய அருமருந்து இந்த ஈச்சன் தொடப்பம். இதை நான் உங்களுக்கு தரேன், உங்க வீட்டுல வைங்க. வேணும் கேட்கிறவங்க போன் பண்ணி கூட சொல்லுங்க, நான் கொரியர் அனுப்ப காத்திருக்கேன். சிவாய நம.